ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நாம் இலக்கண பகுதியில் ஒரு சென்டென்ஸு எப்படி ஃபார்ம் பண்ணுறது, அதோடைய டைப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது சொற்றொடர் வகைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கேள்வி நூற்றி எழுபத்தி ஒன்று, கபிலன் வந்தான். இது வந்து எந்த மாதிரியான தொடர் அப்படின்னு பார்க்கும்பொழுது கபிலன் வந்தான் அப்படிங்கிறது நூற்றி எழுபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி எழுவாய் தொடர். கேள்வி நூற்றி எழுபத்தி ரெண்டு, கதிரவா வா. இது வந்து எந்த மாதிரியான தொடர் பார்க்கும் பொழுது என்ன சொல்கிறாங்க? கதிரவா வா அப்படின்றாங்கல்ல, அப்போது அது வந்து விழித்தொடர் அப்படின்னு அர்த்தம். நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ விழித்தொடர். கண்டேன் சீதையை, நூற்றி எழுபத்தி மூணு கண்டேன் சீதையை, இது வந்து எந்த மாதிரியான தொடர் அப்படின்னு பார்க்கும் பொழுது நூற்றி எழுபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி வினை முற்று. அவன் பார்த்துட்டான், சீதையை நான் பார்த்துட்டேன் அப்படின்றதுக்காக கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்கிறான். அப்போது இது வந்து வினை முற்று தொடர். கேள்வி நூற்றி எழுபத்தி நாலு, விழுந்த மரம் எவ்வகை தொடர்? விழுந்த மரம் அப்படிங்கிறது எவ்வகை தொடர் அப்படின்னு பார்க்கும்பொழுது நூற்றி எழுபத்தி நாலுக்கான பதில் பெயரெச்சம். விழுந்த இந்த மாதிரி முற்று பெறாமல் வருது இல்லையா, அதனால் இது வந்து பெயரெச்சம். பெயரை குறிக்குது, ஆனால் இன்கம்ப்ளீட்டாக வருது, அதனால் இது வந்து பெயரெச்ச தொடர். நூற்றி எழுபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி பெயரெச்ச தொடர். கேள்வி நூற்றி எழுபத்தி ஐந்து, வந்து போனான். இது வந்து எந்த மாதிரியான தொடர் அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து போனான் அப்படிங்கிறது வினையெச்ச தொடர். வந்து போனான் கம்ப்ளீட் ஆகலை, எதுக்காக வந்தான் போனான்றது தெரியல, அதனால் இது வந்து வினையெச்ச தொடர். கேள்வி நூற்றி எழுபத்தி ஆறு, வீட்டை கட்டினான். இது வந்து எவ்வகை தொடர் அப்படின்னு பார்க்கும் பொழுது வீட்டை கட்டினான் அப்படிங்கிறது வேற்றுமை தொகாநிலை தொடர். ஏதான் கரெக்டு. கேள்வி நூற்றி எழுபத்தி ஏழு, மற்றொன்று. இது வந்து எந்த மாதிரியான தொடர் அப்படின்னு பார்க்கும் பொழுது மற்றொன்று அப்படின்றது நூற்றி எழுபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் பி இடைச்சொல் தொடர். கேள்வி நூற்றி எழுபத்தி எட்டு, மாமுனிவர். இது வந்து எந்த மாதிரியான தொடர் அப்படின்னு பார்க்கும் பொழுது மாமுனிவர் பெரிய இந்த மாதிரி வருது இல்லையா, அப்போது மாமுனிவர் நூற்றி எழுபத்தி எட்டுக்கான பதில் மாமுனிவர் அப்படின்னு சொல்லி சொன்னால் உரிச்சொல் தொடர். மா அப்படின்னு வந்தாலே உரிச்சொல் தொடரில் வந்துடும்.
வாழ்க வாழ்க வாழ்க, இது வந்து எந்த மாதிரியான தொடர்? வாழ்க வாழ்க மறுபடியும் மறுபடியும் வருது இல்லையா? அப்போது இந்த மாதிரி ஒரு வார்த்தை மறுபடியும் மறுபடியும் வரும் பொழுது என்ன சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னா அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கேள்வி நூற்றி எண்பது, மாணவிகள் கலகலவென சிரித்தனர். மாணவிகள் கலகலவென சிரித்தனர், இது வந்து நூற்றி எண்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ இரட்டை கிளவி. கலகல தலதல பலபல அந்த மாதிரி எல்லாம் வந்துச்சுன்னா அது வந்து இரட்டை கிளவின்னு அர்த்தம். நூற்றி எண்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி நூற்றி எண்பத்தி ஒன்று, கீழ்கண்ட தொடர்களில் எது விழித்தொடர்? விழித்தொடர் அப்படின்னும் பொழுது கூப்பிடுறது, கண்ணா வா அப்படின்னு கூப்பிடுறாங்கல்ல, அதனால் அது வந்து விழித்தொடர். கேள்வி நூற்றி எண்பத்தி ரெண்டு, கீழ்கண்டவற்றில் எது பெயரெச்ச தொடர்? பெயரெச்ச தொடர் அப்படின்னும் பொழுது உடைந்த மேசை, இது வந்து பெயரை சொல்லி வர்றது, ஆனால் கம்ப்ளீட் ஆகலை. ஏ. நூற்றி எண்பத்தி மூணு, வந்தான் குமணன், இது வந்து எவ்வகையான தொடர் அப்படின்னு பார்க்கும் பொழுது நூற்றி எண்பத்தி மூணுக்கான பதில் வந்துட்டு முடிச்சிட்டான், வந்தாச்சு. அப்போது வினை முற்று தொடர், வந்து முடிச்சிட்டான் அப்படின்றதுனால அது வந்து வினை முற்று தொடர். நூற்றி எண்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி வினை முற்று தொடர். கேள்வி நூற்றி எண்பத்தி நான்கு, தங்கம் தகதகவென மின்னுகிறது. இந்த தொடரில் என்ன இருக்குது? தகதக அப்படின்னு சொன்னால் அது என்ன மாதிரி அப்படின்னு பார்க்கும் பொழுது இரட்டை கிளவி. வந்ததே மறுபடியும் வந்துச்சுன்னா அது வந்து இரட்டை கிளவி. பொருள் வராது இதுக்கு. அடுக்கு தொடரில் பொருள் புரியும். கீழ்கண்டவற்றில் எது அடுக்கு தொடர் இருக்கு இல்லையா? நூற்றி எண்பத்தி ஐந்துக்கான பதில் அடுக்கு தொடர். மலை மலை கலகல தலதல இதெல்லாமே வந்து இரட்டை கிளவியில் வந்துடும். அடுக்கு தொடரில் என்ன வருது? பாம்பு பாம்பு இருக்கு இல்லையா, இது வந்து அடுக்கு தொடர். சி தான் கரெக்டு. கேள்வி நூற்றி எண்பத்தி ஆறு, மற்று பிற அப்படிங்கிற தொடரில் இருக்கிற மற்று அப்படிங்கிறது என்ன? நூற்றி எண்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி இடைச்சொல் தொடர். மற்று அப்படிங்கிறது இடைச்சொல் தொடர். கேள்வி நூற்றி எண்பத்தி ஏழு, சால பசித்தது அப்படிங்கிறது எந்த மாதிரியான தொடர் அப்படின்னு பார்க்கும்போது நூற்றி எண்பத்தி ஏழுக்கான பதில் உரிச்சொல் தொடர். கேள்வி நூற்றி எண்பத்தி எட்டு, கூடி பேசினர், இது வந்து எந்த மாதிரியான தொடர் அப்படின்னு பார்க்கும்பொழுது நூற்றி எண்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் சி வினையச்ச தொடர். கேள்வி நூற்றி எண்பத்தி ஒன்பது, மரக்கிளை டேஷ் என முறிந்தது. மரக்கிளை எந்த மாதிரி முறிஞ்சது? சட சட அப்படின்னு முறிஞ்சது. நூற்றி எண்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி சட சட. கேள்வி நூற்றி தொண்ணூறு, வா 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 என்பது எந்த மாதிரியான தொடர்? வா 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 அப்படின்றது கூப்பிடுறது இல்லையா, அதுக்கான பொருள் இருக்குது. நூற்றி தொண்ணூறுக்கான பதில் அடுக்கு தொடர்.
நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, உலகத்தமிழ் மாநாடு கோவையில் நடைபெற்றது. இதுக்கான எந்த மாதிரியான வார்த்தை இது அப்படின்னு பார்க்கும் பொழுது உலகத்தமிழ் மாநாடு கோவையில் நடைபெற்றது அப்படிங்கிறது செய்தி தொடர், ஒரு மெசேஜை கன்வே பண்ணுறது செய்தி தொடர். இதோட இன்னைக்கான இலக்கண பகுதி முடியுது.